தமிழ் வெப்துனியா வாசகர்களுக்கு பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் அன்பின் வணக்கங்கள். 2019 பிப்ரவரி மாதத்தில் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு என்னென்ன மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்க போகிறது, சுப நிகழ்ச்சிகள் என்னென்ன உங்களுக்கு நடக்க போகிறது, குடும்பத்தில் என்னென்ன விதமான மாற்றங்கள் நடக்க போகிறது, தொழில் உத்தியோகத்தில் என்னென்ன விதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறதுங்கிறத நாம் பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரை உங்கள் ராசியிலேயே குரு பகவானுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கிறது. 1ஆம் தேதி அன்று உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் ரணருண ரோகஸ்தானத்திற்கு ஆட்சியாக மாறுகிறார். புத பகவான் சுகஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். 13ஆம் தேதி சூரிய பகவான் சுகஸ்தானத்திற்கும், கேது பகவான் உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கும், ராகு பகவான் உங்களுடைய அஷ்டம ஆயுள் ஸ்தானத்திற்கும் மாற்றம் பெறுகிறார்கள். உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு 25ஆம் தேதி மாற்றம் பெறுகிறார். மிக மிக உன்னதமான காலகட்டம். எல்லா விதமான நன்மைகளும் எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கிடைக்க போகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பணம் சார்ந்து இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிவிடும். முடங்கி கிடந்த காரியங்கள், சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறும். உங்கள் ராசிநாதன் 8ஆம் பறவை உங்கள் ராசியை பார்க்கறதுனால குரு மங்கள யோகம் என்பது உங்களுக்கு ஏற்படுகிறது. கண்டிப்பாக சுப நிகழ்ச்சிகள் மிக மிக அதிகமாக நடைபெறும். சுப நிகழ்ச்சிகளில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். கண்டிப்பாக வீடு மனை பாக்கியங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். தொழில் உத்தியோகம் மிக சிறப்பாக இருக்கும். தொழிலில் அதிக லாபங்களை காண்பீர்கள். அதிகமான வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிவிடும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு திருப்தியான மனநிலை காணப்படும். எல்லா விதமான பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்க போகிறது. பெண்களை பொறுத்தவரை குடும்பத்தில் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் அனைத்தும் நீங்கிவிடும். கலைத்துறையினரை பொறுத்தவரை நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நல்ல நிம்மதியான வாய்ப்புகள், பலவிதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. அரசியல் துறையினரை பொறுத்தவரை முற்பாதியை விட பிற்பாதியில் மிக அபரிமிதமான அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. எல்லா விதமான பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்க போகிறது. மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வியில் புதிய சாதனையை நீங்கள் புரிவீர்கள். மிக மிக அற்புதமான ஒரு காலகட்டம். தயவு செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் மிக அதிகமாக நடைபெறும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு வீடு மனை பாக்கியங்கள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய புதிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு கை கொடுக்கும். தினசரி முருகன் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பலனை தரும். உங்களது அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். நன்றி, வணக்கம்.